Hi friends, welcome to Xylos channel. இது சண்டே ஈவினிங். மழை பெய்யுது வெளியில். அதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மரம்லாம் எவ்வளோ காற்றுக்கு ஆடுது. குச்சி மரக்குச்சி எல்லாம் ஒடிஞ்சு ஒடிஞ்சு விழுவுதுங்க தரையில். அந்த அளவுக்கு காற்று மழை. கோடை மழைனாவே அது நல்ல வேகமாக அடிக்கும். வருஷம் ஃபுல்லாக என்னென்ன தூசி தும்பட்டை என்னென்ன இருக்குதோ மரத்து மேலே அவ்வளவும் கீழே இறங்கிடுதுங்க ஃபஸ்ட்டு மழையில். காற்று இருக்கிறதுனால கொஞ்சம் மழை கம்மியாக தான் இருக்குது. ஆனாலும் வந்து போதும், இந்த வெயிலுக்கு இந்த மழை போதும். சண்டேனால நாள் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு மழை வரவும் கதவை திறந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருக்குறேன். இப்போது வந்து நைட்டு சமையல். நைட்டுக்கு வந்து ரைஸு, சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், குட்டி குட்டியாக கட் பண்ணி உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணுறேன். குக்கரில் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எங்கள் 3 பேர்த்துக்கும் உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டீம் போனோன்னா சாப்பிட வேண்டியதான். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வறுத்து சாப்பிட்றது எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சோம்புத்தூள் அந்த மாதிரி போட்டு பண்ணுறது. கொஞ்சம் பருப்பு இருக்குது, தயிரும் இருக்குது. பாப்பாவுக்கு மட்டும் ஸ்பெஷலாக முட்டை. இதுதான் எங்களுடைய நைட்டு, சண்டே நைட்டு சாப்பாடு. சிம்பிளாக தான் இருக்கும். ரெஸ்ட் எடுக்கணுன்றதுனால சிம்பிளாக வாரம் ஃபுல்லாக வந்து ஹெவியாக சாப்பிட்டுட்டு சமையல், சாப்பாடு, பிரேக்ஃபாஸ்ட்டு, டிஃபனு அந்த மாதிரி லன்ச் பாக்ஸுன்னு சொல்லிட்டு போவோம். சண்டே கொஞ்சம் சிம்பிளாக தான் செய்வோம். ரைஸு ரெடி ஆயிடுச்சு. எப்போதும் சம்மர்னாவே நமக்கு மாம்பழம் கட் பண்ணி வச்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். இப்போ எனக்கான பிளேட்டை நான் ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சம் ரைஸு, பருப்பு, மாம்பழம், உருளைக்கிழங்கு வறுவல். இப்படி தான் எங்களுடைய சண்டே சமையல் சாப்பாடெல்லாம் போச்சு. நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. நிம்மதியாக பொறுமையாக சாப்பிட்லாம். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அப்புறம் கொஞ்சம் ப்ளவுஸ்லாம் தைக்காமல் இருந்துச்சு. நிறைய ஒரு அந்த ப்ளவுஸ்லாம் எடுத்து வச்சிட்டேன். இது மண்டே மார்னிங் பார்சல் அனுப்பணும் ப்ளவுஸ் எல்லாம். இதை நான் ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, பாப்பாவுக்கு டிஃபன் பாக்ஸு, லன்ச்சு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நானும் குளிச்சுட்டு ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய வீக்கெண்டு முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி ஓட ஆரம்பித்தா 7 நாளும் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதான், 6 நாளும் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். நான் ஆஃபீஸ் கிளம்புறேன். See you, bye. எல்லாரையும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Bye bye.